BAGYARAGASIYAM viewers எல்லாருக்கும் வணக்கம். அன்பர்கள் அனைவரும், போன எபிசோட்ல நம்ம நவகிரக ஸ்தலத்தை பார்த்தோம். அதாவது காஞ்சி மாநகரம் அப்படின்னு நம்ம நினைச்சாவே காஞ்சி காமாட்சி அம்மனை தான் நம்ம நினைப்போம். காஞ்சி காமாட்சி அம்மனை தாண்டி அந்த கோவில் காஞ்சிபுரத்துல பாத்தீங்கன்னா நவகிரக ஸ்தலங்கள் மிக முக்கியமான ஸ்தலங்கள் இருக்குது. நிறைய பேர் நம்ம நவகிரக ஸ்தலத்தை கும்பகோணத்துல மட்டும்தான் வழிபட்டுட்டு வரோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம காஞ்சிபுரத்திலே நவகிரக ஸ்தலங்கள் அவ்வளவோ ஒரு பவித்திரமான பரிகார ஸ்தலங்கள் இருக்குதுன்னு நிறைய பேர் தெரியல. நான் போன வாரம் வந்து சூரியனுடைய பருத்தீஸ்வரர் கோயிலை பத்தியும் சுக்கரஸ்தலமான இஷ்டசித்தீஸ்வரர் கோயிலை பத்தியும் பார்த்தோம். இப்ப வருகின்ற எபிசோட்ல பார்த்தோம்னா நம்ம சந்திரன் கோவிலை பத்தியும் செவ்வாய் ஸ்தலமான செவ்வந்தீஸ்வரரை பத்தியும் நம்ம பார்க்கலாம். சந்திரேஸ்வரர் அப்படின்னு சொல்றாங்க. சந்திரனே சிவனை வழிபட்டதுனால சிவனுக்கு இங்க சந்திரேஸ்வரர் என்ற நாமம் வந்தது. சிவன் சந்திரன் வந்து பொதுவாகவே மனதுக்காரகன். சந்திரனை வந்து நம்மளுடைய நவகிரகங்களை பாத்தீங்கன்னா நம்மளுடைய மனசோடு ஒப்பிடுறாங்க. சந்திரன் பாதிக்கப்படுறாங்க. சோ இந்த மாதிரி மனதால பாதிக்கப்படுற நபர் வந்து பரிகார ஸ்தலமான நம்ம காஞ்சிபுரத்துல சந்திரேஸ்வரர் கோவிலை வந்து தரிசிக்கணும். காஞ்சிபுரத்துல சந்திரேஸ்வரரை வந்து சந்திர பகவானே வழிபட்டதுனால சிவனுக்கு சந்திரேஸ்வரன் கூப்பிடுறாங்க. இங்கு சிவபெருமான் கிழக்கு நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கிறாரு. பலிபீடமும் நந்தியும் மேற்கு நோக்கியவாறு இருக்குது. இங்க இருக்கிற குளத்தை வெள்ளை குளம் சொல்றாங்க. ஏன் அப்படி கூப்பிடுறாங்கன்னா, அங்க வெண் தாமரை மலர்கள் வந்து ஒரு காலத்துல வந்து நிறைய பூத்ததாகவும் அதை எடுத்துட்டு வந்து சந்திரன் வந்து சிவனுக்கு வைத்து பூஜை செய்ததுனால இது வெண் தாமரை குளம்னு சொல்லப்படுது. பின்னால பாத்தீங்கன்னா இப்ப எல்லாம் அது வெள்ளை குளம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. முன்னொரு காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 7 முனிவர்கள், அதாவது நம்ம திருஷி மகரிஷி, அங்கிரச முனிவர், பிருகு முனிவர் மற்றும் குட்ச முனிவர், கௌதம முனிவர், வசிஷ்டர், இவங்கெல்லாம் வந்து அந்த ஸ்தலங்கள்ல நீராடி இறைவனை வழிபட்டு அவர்களுடைய வரங்களை பெற்றதாக சொல்லப்படுகிறது. சோ அத்திரி மகரிஷியும் அனுஷியா தேவியும் இங்க வாழ்ந்துட்டு வராங்க. அப்போ வாழ்ந்துட்டு வரும்போது அவங்களுக்கு குழந்தையே இல்லை. அப்போ அந்த சமயத்துல இந்த முப்பெரும் தேவர்களான சிவன், விஷ்ணு, பிரம்மா 3 பேர் வந்து அவங்க கிட்ட வந்து யாசகம் கேட்கிறாங்க. யாசகம் கேட்கும் போது அனுஷியா தேவி என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து உணவளிக்க கூப்பிடுறாங்க. ஆனா அவங்க ஒரு நிபந்தனை போடுறாங்க. என்ன கட்டளை போடுறாங்கன்னா, நீங்க உணவளிக்கும் போது உங்க உடம்புல ஒரு துணி கூட உடம்பு துணி இல்லாம நீங்க எங்களுக்கு பரிமாறணும் அப்படின்னு நிபந்தனை வைக்கிறாங்க. ஆனா அனுஷியா தேவி அதுக்கு ஒத்துக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க, அந்த 3 முனிவர்களையும் வந்து சின்ன குழந்தைகளாக மாற்றி அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து உணவு பரிமாறுறாங்க. சோ அப்புறமா வந்து அவங்க பழைய நிலைமைக்கு திரும்புறாங்க. அப்பொழுது அதை பார்த்து மகிழ்ந்த அந்த முப்பெரும் தேவர்களும் அனுஷியா தேவிக்கு வரமளிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு 3 குழந்தைகள் பிறக்குது. ஒன்று சந்திரன், இன்னொன்னு தத்தாத்ரேயர், 3 வாசக முனிவர். சோ நவகிரகங்களா சந்திரன் உங்களுக்கே தெரிஞ்சவர். இன்னொருவர் யாருன்னா தத்தாத்ரேயர் மும்மூர்த்திகளில் ஒண்ணு.
முனிவர்களில் மிக பெருமான துர்வாசக முனிவர். சோ இந்த மூன்று குழந்தைகளும் அங்க பெற்றெடுத்ததாக சொல்லப்படுகிறது. சோ சந்திரனுக்கு மிகவும் உரிய பரிகார ஸ்தலம் இது. இந்த வெண்தாமரை குளத்துல நாம வந்து நம்மளுடைய சந்திராஷ்டம தினத்தன்று இந்த கோவில்ல வந்து நீராடி சிவனை வழிபட்டோமே ஆனால் நமது பிரச்சனைகள், மனது காரணமாக இருக்கிற பிரச்சனைகளாகட்டும், இந்த சந்திராஷ்டமான காரணமாக பிரச்சனையாக இருக்கட்டும், சந்திர தரிசையாக இருக்கட்டும், இல்ல நமக்கு வந்து நம்பிக்கை இல்லை, தன்னம்பிக்கை இல்லைன்னு நினைக்கிறவங்களும் இந்த குளத்துல வந்து நீராடி இறைவனை வழிபட்டோமே ஆனால் நம்மளுடைய சந்திரனுடைய தாக்கத்துல இருந்து விடுபடுவோம். இங்கேயுமே நான் சூரியன் கோவிலுக்கு சொன்ன மாதிரியே இங்கேயும் அம்பிகைக்கு தனி கோவில் இல்லை. அதுக்கு பதிலு காஞ்சி காமாட்சி அம்மனை தான் இங்க முதன்மையா கடவுளா கருதுறதுனால இங்க அம்மனுக்குன்னு தனி சன்னதி இல்லை. இந்த சந்திரனே வழிபட்டதுனால சந்திரனுக்கு தனி சன்னதி உண்டு. இந்த குளத்துல வந்து நீராடி இறைவனை வழிபட்டோமே ஆனால் நம்மளுடைய சந்திரனுடைய தாக்கத்துல இருந்து விடுபடுவோம். சோ கண்டிப்பா நீங்க Kanchipuram போனீங்கன்னா இந்த சந்திரேஸ்வரர் ஸ்தலத்தை தரிசிச்சுட்டு வாங்க. அடுத்து நாம பார்க்க இருக்கிறது செவ்வந்தீஸ்வரர். இந்த செவ்வந்தீஸ்வரர் கோவில் பாத்தீங்கன்னா செவ்வாய் வழிபட்ட ஸ்தலம். செவ்வாய்னா அங்காரகன் நம்ம சொல்றோம், இன்னொரு பேரு. இந்த கோவில்ல இன்னொரு சிறப்பு இருக்குங்க. என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, இது செவ்வாய்க்கு மட்டும் உரிய ஸ்தலம் இல்லை. அதாவது செவ்வாய் தோஷத்தினால பாதிக்கப்பட்டவங்க மட்டும் வந்து இங்க கும்பிடுற ஸ்தலம் இல்லை. அதை தாண்டி வாயு தோஷம் இருக்கிறவங்களும் இந்த கோவில்ல வந்து வழிபடலாம். ஏன்னா செவ்வாயும் வாயு காரகனாலும் உருவாக்கப்பட்டது இந்த கோவில் சொல்லப்படுது. இந்த கோவில் வந்து விருட்சம் வில்வமலை, தீர்த்தம் வந்து பாத்தீங்கன்னா சூல தீர்த்தம் சொல்றாங்க. இந்த பைரவர் வந்து இந்த ஸ்தலத்துல வந்து தன்னுடைய சூலத்தினால இந்த குளத்தை நிறுவியதாக சொல்லப்படுகிறது. ஆனா பைரவருக்கும் இது மிகவும் விசேஷமான ஸ்தலம். சோ செவ்வாயே வழிபட்டதுனால வாயு பகவானும் வழிபட்டதுனால இந்த ஸ்தலம் வந்து மிக மிக பிரசித்தியான ஸ்தலம் செவ்வந்தீஸ்வரர் கோயிலுன்னு சொல்றாங்க. சோ இந்த பகவானை வந்து செவ்வாய் காரகத்துவமான தோஷங்கள் இல்ல, செவ்வாய் தசை நடக்கிறவங்களா இருக்கட்டும், செவ்வாய் தோஷம் இருக்கவங்களாக இருக்கட்டும், இல்ல எனக்கு திருமணம் ஆகல, செவ்வாயினால பாதிக்கப்பட்டிருக்கிறேன், சோ எனக்கு வந்து இந்த பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்கிறவங்களா இருக்கட்டும், இந்த கோவிலுக்கு வந்து இந்த செவ்வந்தீஸ்வரர் ஆலயத்தை தோஷத்திலிருந்து நம்ம விடுபடலாம். சோ இவ்வளவு மகத்துவமான நம்ம கோயிலை வந்து நம்ம பார்த்தோம். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய ஸ்தலங்கள் இருக்கிறது. நம்ம வருகின்ற எபிசோடுகள்ல நாம புதன் மற்றும் சனிக்குண்டான பரிகார ஸ்தலங்கள், ராகு கேதுக்கு உண்டான ஸ்தலங்களும் Kanchipuram மாநகரத்திலே இருக்குங்க. Kanchipuram னாவே நமக்கு தெரியும், மிகவும் தொன்மையான கலாச்சாரம் மிகுந்த பட்டு நெசவுக்கு பெயர் பெற்ற ஒரு இடம் அது. அது மட்டும் இல்லாம இந்த Kanchipuram வந்து நல்ல இந்த கோவில்கள்லாம் இருக்கிறதுனால சிறந்த ஒரு கலாச்சாரத்தை நமக்கு காமிக்குது. சோ நம்ம இந்த கோவில்களை வரும் வாரங்களை பார்க்கலாம்.
இது போன்ற வீடியோக்கள் நாங்கள் போடணும்னா நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. நீங்கள் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த எபிசோட்ல நான் இன்னைக்கு போட்டிருக்க இந்த ட்ரெஸ் வந்து சஷ்டிகா ஃபேஷன்லேருந்து எடுத்திருக்கேன். உண்மையிலே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. காட்டன் மெட்டீரியல். நான் பொதுவாகவே ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணுவேன். காட்டன், ஸ்பன் அந்த மாதிரி தான் கொஞ்சம் சாஃப்டாக தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நான் இப்போ வியர் பண்ணியிருக்க இந்த கிளாத் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது காட்டனு. ஸோ இந்த பேண்ட்டு, இந்த இது எல்லாமே பட்டா, இந்த கலரு ரொம்ப நல்லா இருக்குது. சஷ்டிகா ஃபேஷனில் எடுத்தேன். உங்களுக்கும் இந்த மாதிரி ட்ரெஸ் வேணும்னா நான் கீழே லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், கண்டிப்பாக நீங்கள் வாங்குங்க.